Sri Mathre Namaha. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வான பதிவுன்னு கூட வச்சுக்கலாம். இந்த காலத்தில் வந்து உண்மையான பக்தின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஏதோ ஒரு ஃபேஷனுக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, பக்தியை வந்து ஒரு விளம்பரமாக்கிட்டாங்க. முதல்ல பக்திங்கிறது வந்து நமக்கும் இறைவனுக்கும் உள் உள்ள ஒரு கனெக்ஷன். நம்ம வந்து பக்தி பண்ணுறது இறைவனுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், அது வெளியில் உள்ள நபர்களுக்கு தெரியணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் இப்போ ரொம்ப பேர் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. செவ்வாய்க்கிழமை ஆனால் முருகன் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, வெள்ளிக்கிழமை ஆனால் அம்மன் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அப்புறம் சனிக்கிழமை ஆனால் பெருமாள் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, கோயில் கோயிலாக போயிட்டு ஃபோட்டோ எடுத்து போடுறது, இதெல்லாமா வந்து கடவுள் கேட்குறாரு. இன்னொன்று, அவங்க பக்தி வந்து அவங்க தான் பெரிய பக்தர் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர் காமிச்சுக்கிறாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஒரு முட்டாள்தனம். உண்மையான பக்திங்கிறது மௌனம்தான். நம்ம மனசை இறைவனுக்கு சமர்ப்பிச்சா போதும். அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, முருகனோ அம்பாலோ சிவனோ யாராக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தெய்வத்தை வந்து நான் கும்பிட்றேன் அப்படின்னு யாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறது அவசியம் கிடையாது. நீ வந்து அந்த தெய்வத்துக்கு உண்மையாக இருக்கிறது அந்த தெய்வம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதுதான் உண்மையான பக்தி. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் வாயிலார் நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னோட மனசுலேயே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினார். மனதுக்குள்ளேயே அந்த கோவிலில் இறைவன் சிவபெருமான் வந்து குடியேறினார். அதுதான் பக்தி. நீ பண்ற பக்தி உன்னோட செயல்ல தெரியணும், உன்னோட முகத்துல தெரியணும், உன்னோட நடவடிக்கையில தெரியணும். ஸ்டேட்டஸ்லையோ விளம்பரங்கள்லையோ தெரியக்கூடாது. நான் அப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், அம்பாளுக்கு வைக்கிறது அது எங்கள் அம்மா, இது என்னோட அம்மா அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. அது வந்து இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பக்தி மனசில் இருந்தாலே அது நல்லது. அதை விளம்பரப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அது முட்டாள்தனம். உண்மையான பக்திங்கிறது சரணாகதி. தெய்வத்திட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். எல்லாமே அவ தான், அந்த அம்பாள் தான், அந்த முருகன் தான், அந்த சிவன் தான்னு அவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்திட்ட சரணடைஞ்சிடணும். அப்படி அடைஞ்சிட்டாலே போதும், நம்ம வேற எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அது ரொம்ப பேர் தெரிஞ்சுக்கிறது இல்லை.
ஏதோ கோயிலுக்கு போகிறோம் வரோம் ஸ்டேட்டஸ் போடுறோம் அப்படின்னு பக்தியை வந்து ஒரு ஃபேஷன் ஆக்கிட்டாங்க. வெள்ளிக்கிழமை ஆனால் அந்த கோயிலுக்கு போகிறேன், பஞ்சமின்னா போய் வாராகிக்கு விளக்கு ஏற்றுறேன், சனிக்கிழமை ஆனால் சனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறேன் இப்படின்னு நிறைய விளம்பரப்படுத்திட்டாங்க. விளம்பரமாக பக்தி? பக்திங்கிறது வந்து ஒரு உண்மை. அது வந்து உணர உணர்வு உணர்றவங்களுக்கு தான் அது தெரியும். இப்படி விளம்பரப்படுத்தி அந்த பக்தி விளம்பரப்படுத்தி அந்த பக்தி வந்து நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது. கடவுள் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அதுலேயும் அம்பாள் அம்பாள் பக்தர்களே ஒரு சில பேர் விதவிதமாக அபிஷேகம் பண்ணி ரீல்ஸ் எடுத்து போடுறது, அலங்காரம் பண்ணி ரீல்ஸ் எடுத்து போடுறது. ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு அம்பாளை உபாசனை பண்ணணும். அம்பாள் உபாசனைங்கிறது வந்து இந்த ஜென்மாலேருந்து கடைத்தேறி வெளியில் போகணுங்கிறதுக்காக ஒரு ஒரு திறவுகோல் தான் அது. இந்த ஜென்மா போதும் தாயே, மோட்சத்தை கொடு பராசக்தின்னு அம்பாளை இறுக்கி பிடிச்சு நம்ம இதிலேருந்து வெளியில் போகணும், இந்த மாயையை கடக்கணுங்கிறதுக்காகத்தான் அம்பாளோட உபாசனையே. ஆனால் ரொம்ப பேர் இப்போ அவங்க கண்டென்ட்டு, ரீல்ஸு, லைக்ஸுக்காக தான் அம்பாளை வழிபாடே பண்ணுறாங்க. அம்பாளை அலங்காரப்படுத்தி ரீல்ஸ் எடுத்து போடுறது, எங்கம்மா உங்கம்மான்னு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறது, இதெல்லாமே அம்பாள் விரும்புகிறா. அம்பாளை ஏமாற்றவே முடியாது. உண்மையான பக்தி, சரணாகதி, இதுக்கு மட்டும்தான் அம்பாள் கட்டுப்படுவா. அந்த மாதிரி சரணடைஞ்சதுனால தான் அமாவாசை அன்னைக்கே பௌர்ணமியை வரவழைச்சி காட்டினா. அப்படிப்பட்ட கருணா சுரூபிணி அம்பாள் அபிராமி பட்டருக்காக நிகழாத ஒன்று நிகழ்த்தி காட்டினா. ஏன்னா அவரோட சரணாகதி. அதனால சரணாகதியைத்தான் வந்து கடவுளோ இல்லை அம்பாளோ சிவனோ முருகனோ விரும்புவாங்களே ஒழிய விளம்பரப்படுத்துறதை எந்த தெய்வமும் விரும்பாது. உண்மையான பக்திங்கிறது அது வந்து விளம்பரம் கிடையாது. கட்கமாலா ஸ்தோத்திரத்தில் முதல் நாமாவே ஹிருதய தேவி. அம்பாள் எங்கே இருக்கா? நம்ம ஹிருதயத்தில் இருக்கா. நம்ம ஹிருதயத்தில் இருக்க அம்பாளை நம்ம மனசுக்குள்ளே ஹிருதயத்தில் பார்த்து உபாசனை பண்ணாலே போதும். ஸ்டேட்டஸ் வைக்கணும், இந்த இந்த அம்பாளை தான் நான் கும்பிட்றேன்னு வெளிப்படுத்தணும், விளம்பரப்படுத்தணுங்கிறதே தேவையில்லை. அது அம்பாள் விரும்ப மாட்டா. மனசுக்குள்ளே அம்பாளை நினச்சிட்டு தியானிச்சுட்டு இருந்தாலே போதும். உண்மையான பக்தி என்றைக்குமே விளம்பரம் பண்ணாது. அதனால் உண்மையான பக்தி பண்ணுவோம், அம்பாள்கிட்ட சரணாகதி பண்ணுவோம். அம்பாள் எல்லாரையும் ரட்சிப்பா. Sri Mathre Namaha.